ஒரு நிமிஷம். தூக்கு எப்படி, தூக்கு கட்டை எப்படி பிடிக்குன்னு சொல்லி தந்துடுறேன். இங்கே பாருங்கள், அப்படியே உட்காருங்க. இந்தா இருக்கு பார்த்தீங்களா? இங்கே பிடிச்சிக்கோங்க. இங்கே பிடிச்சிக்கிட்டு இதை இப்படி வச்சுக்கிறணும்.
ம் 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 ம்
வச்சுக்கிட்டு இருங்க, இந்த நூலாக விடு, கையெடுங்க சொல்கிறேன். இதை தான் இப்படி இறக்கணும், இப்படி தான் இருக்கணும்.
ம் ம் ம்
இதுதான் நான் எப்படி பிடிச்சி கட்டையை பிடிச்சிருக்கேன், நூலை இங்கே பிடிச்சிருக்கேன்.
ம்
கல்லை மாற்றுறதா இருந்தால் இங்கிட்டு இப்படி இழுத்துக்கிறணும், உள்ளதாக இருந்தால் இப்படி தள்ளிக்கணும்.
ம் ம் சரிங்க.
ஆமாம்,
ம்
கட்டையை மேலே ஏற்றுங்க. குண்டு தரையில் தட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. குண்டை மேலே ஏற்றுங்கண்ணே, தரையில் தட்டக்கூடாது.
சரிங்களா?
சரியாக இருக்கான்னு நீங்கள் தான் சொல்லணும். சரியா போச்சா?
ம்
ஆ, இருட்டு இருட்டு, பரவாயில்ல. அதுக்காக தள்ளுங்க, அதுக்காக தள்ளுங்க. என்ன இருக்கோ அதுக்காக தள்ளுங்க. தூக்குண்டு தரையில் தட்டக்கூடாது. ம், இந்த கடைசி தூக்கு பார்த்தீங்களா?
ம்
இது நீங்கள் கீக்கல்லே வச்சது கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கீங்க. இதை பார்த்தீங்களா? இது உள்ளே போயிருக்கு, இது வெளியே வந்திருக்கு. தெரியுதா?
மட்டை பழம் வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள்.
ம்
இதுதான் பழக பழக கொஞ்சம் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கும், வேறு ஒன்றும் அதிகமாகலாம் இருக்காது.
ம்
அவ்வளோதான். ஒரு நூல் அதை ஒட்டி ஒட்டாமல் இருக்கணும்.
ம்.
வீட்டில் வாங்கி வச்சுருக்கீங்கல்ல?
ஆ, இருக்குது இருக்குது.
ஆமாம், இதே மாதிரி பழகுங்க. ஓகே, சந்து பதிஞ்சிருங்க. ஒட்டி ஒட்டாமல் இருக்கணும். சரியா போச்சா?
ம்.
அவ்வளோதான். சரி, சந்தை பதிஞ்சிட்டு நான் ஒரு கல்லை மட்டும் போடுவேன். கை எப்படி வைங்க, இப்படி இப்படி, அப்படி நேரா.
ம், இப்படி தானே?
ஆமாம், அவ்வளோதான். கலவையை ரொம்ப அதிகமாகவும் போடக்கூடாது, கம்மியாகவும் போடக்கூடாது. மட்டப்படுத்துறது இருங்க இருங்க, மட்டப்படுத்துறது இருந்தா இருக்காருங்க.
ஒரு அரைஞ்சு.
இப்படி பிடிச்சிக்கிறணும்.
ஆ, ஓரத்தில்.
அப்படி அப்படி கொண்டு போகணும், அப்படி கொண்டு போகணும்.
ம். நுனியதில் நுனியதில்.
ஆமாம், நுனியத்தில் கொண்டு போகணும். இன்னும் ரெண்டு கல்லை வைங்க மேலே. தூக்கு பாருங்க. கல்லை திருப்பி வைங்க, திருப்பி வைங்க. ம், அப்படி தான் வரணும். இன்னும் ஒரு கல் வைங்க. கல்லை திருப்பி வைங்க. அந்த மூலையில் இது இப்படி இருக்குல்ல.
ம்.
ம், அவ்வளோதான். தூக்க பாருங்கள். நீங்கள் வீட்டில் கட்டி பழகும்போது பொறுமையாக தூக்கு பார்க்கலாம்.
ம்.
உள்ளே தள்ளுங்க. கீக்கலுக்கு பாருங்கள். கீக்கலுக்கு,
ம். ம்.
கீக்கலுக்கு, எப்பயுமே கீக்கலுக்கு தான் தூக்கு பார்க்கணும். உள்ளே தள்ளுங்க, உள்ளே தள்ளுங்க. வெளியே போய்கிட்டு இருக்கு, இன்னும் வெளியில் இருக்கக்கூடாது. உள்ளே தள்ளுங்க. சரி, இங்கிட்டு பாருங்கள்.
சரியாக இருக்கும்.
இந்த சைடு பார்த்தீங்களா?
ம்.
கல்லை உள்ளே தள்ளுங்க, உள்ளே தள்ளுங்க. உள்ளே உள்ளே போட்டோம்.
ம்.
சரி, அங்கிட்டு கல் மட்டமாக இருக்குல்ல, இந்த பக்கம் இதுக்கு மட்டமாக இருக்குல்ல, அவ்வளோதான். சரி, சந்து போச்சிருங்க. ஓகே.
பதட்டப்படாமல் கற்றுக்கிட்டா ஈஸியாக கற்றுக்கலாம்.
ம், அவ்வளோதான். ஓகே, அண்ணன் வந்து முக்கால் அடி பில்லர் எப்படி போடுறங்கிறதையும் கற்றுக்கிட்டார் இன்றைக்கி.
கையை வந்து பக்கத்தில் வைங்க, இப்படி வைங்க, இப்படி வைங்க. இந்த இப்படி வச்சிங்கன்னா தான் அந்த கேப் வழி களை போகாமல் இருக்கும்.
ம்.
போடுங்க போடுங்க போடுங்க.
கை. ம்.
ஆ பதிங்க. இந்த கேப் வழி களை போகக்கூடாது.
ம்.
சரியா? இங்கிட்ட வரைக்கும் இப்படி வச்சுக்கிறணும்,
ம்.
இப்படி அமுக்கக்கூடாது. இந்த பாருங்க, நுனி கரண்டி எடுத்து அப்படியே இப்படி தள்ளி விடணும், அப்படியே இப்படி தள்ளி விடணும்.
ம். ம்.
முடிஞ்சா?
ம். ஓகே.
ஓகே. முக்கால் அடி பில்லர் எப்படி போகிறங்கிறதையும் பார்த்துக்கிட்டோம்.
ம்.